மழை பெய்யும் அப்படி இப்படின்னாங்க, வானம் தெளிவாக தான் இருக்குது. அங்கே ஊர் அந்த அந்த பக்கம்லாம் நாகப்பட்டினம் கன்னியாகுமரிலாம் நீங்கள் ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. அம்மாடி கடைக்கு போய்ட்டு வந்தாச்சு. பாத்ரூம் போனா இல்லையா? இவன் பாத்ரூம் போயிட்டான்னா இவனை குளிப்பாட்டி விடுவேன். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை யாரு, சேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வ. என்ன பண்ணிட்டு இருக்க? பாத்ரூம் போகாம?
பஞ்சல்
ஆ,
பஞ்சல் அல்ல ஊக்கல ஊக்கல
பென்சில் இல்லையா? என்ன எழுதியிருக்க நீ? எப்போ உடஞ்சுது சொல்ல வேண்டியது என்கிட்ட.
நேத்து
எங்கே பென்சில் எங்கே உண்டு? எங்கே தூக்கி போட்டியா?
இல்ல.
தூக்கி போட்டியா?
ஆ
சரி, வேறு பென்சில் வாங்கி வரட்டா? போயிட்டு வாங்கி வரட்டா?
வேணாம்.
ஏன் ஏன் இன்னொரு பென்சில் வாங்கிட்டு வரேன்.
இக்கு அனி பாங்
யார் பாவம்?
அனி காலில் வலி.
ஏன் பாவம்? கால் வலிக்குமா? க பென்சில் கடைக்கு போனால் பரவாயில்ல, இருக்கட்டும். நான் சரி, எப்போ வேணும் பென்சில்? உங்களுக்கு பென்சில் எப்போ வேணும்?
நாளை.
சரி, இல்லை இல்லை, நான் கடைக்கு போவேன், வாங்கின்னு வரேன்னா. திடீர்னு சூரியன் நல்ல பையன் ஆகிட்டான்.
ஆ
என் மேலே பாவம் பார்க்குற ஒரே ஜீவன். நான் போய் பென்சில் வந்தால் கால் வலிக்குமா? என்ன எழுதியிருக்க காமி? ஆ, இது என்னது?
க இன் கண்
ஆ ஆ கண். இது
காத்து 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 மு இட் கு மூக்கு
ம் இது பாய் தான் எழுதிருக்கேன், எழுதலை.
பாட்டு ஊக்குல
பென்சில் ஊக்கு இல்லையா? சரி, அப்புறம் போவேன்.
பஞ்சல் ஊக்குல.
சரி, ஓகே ஓகே, வாங்கின்னு வரேன். ஓகே வரேன். திடீர்னு நல்ல பையன் ஆகிடுவான். சரி, நான் போய் வாங்கின்னு வரேன். திடீர்னு நான் பாவம் பார்ப்பான். நேற்று பாருங்கள், சேவ் பண்ணி அவ்வளோ அழகாக இருக்கான் சூரி. சூரிய அழகா நான் அழகா சொல்லுங்கள்? யார் அழகு? ஏ நான் தான் அழகுன்றாங்க எல்லாருமே. ஏ நான் தான் அழகு அம்மாவும் சொல்லிக்கிறாங்க. என்னது? கால் கால் அழகு. ஆமாம், சூரியோட கால் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பிறந்த குழந்தைக்கு எப்படி இருக்குமோ கால் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதே சமயத்தில் நகத்தை பாருங்கள், இங்கே பாருங்கள், நகத்தை பாருங்கள், நகத்தை நகை நகத்தை ஏ கடிக்காத கடிக்காத கடி நகத்தை கட் பண்ணுறா. நகத்தை கட் நகத்தை மட்டும் கட் பண்ண விட மாட்டேன். ஜொல்லு ஊற்றுது, ஏ ஜொல்லு ஊற்றுது, ஜொல்லு ஊற்றுது.
புட்டு.
இப்போ அஞ்சு வயசு குழந்தைங்க ஜொல்லு தான் பேச ஆரம்பிப்பாங்க. ஓ சரி, விட்டு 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 வேணாம் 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 விட்டு. கருப்பு கருப்பாயிடுச்சு, கை வலிக்குதுடா வலிக்குது. ஆ சரி சரி சரி. ஆ பள்ளமே வந்துச்சு பாருங்க. டெய்லி இதே மாதிரி தான் கடிப்பான். சந்தோஷத்தில் கடிப்பான், கோவத்தில் கடிப்பான்ல. சரி, பாத்ரூம் போறியா? பாத்ரூம் என்ன பண்ண போகிறேன்?
கொல்லி
இல்லை, பாத்ரூம் போய் சாப்பிட்ணும், வெளியே குளிக்கணும்.
தப்பு தப்பு எந்த கொல்லி எந்த இட்லி
ஏ நான் கரெக்டாக சொல்கிறேன். எங்கே குழி, எங்கே இட்லி? அங்கே இட்லி, இங்கே குழி.
பாத்ரூம் கொல்லி எந்த இட்லி
ஒரு வாட்டி சூரி திடீர்னு உனக்கு ஒரு நவுந்து போக முடியாமல் இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா உனக்கு? அங்கேருந்து தர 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 தான் ஒழிச்சுன்னு போவேன். இங்கே குளிப்பாட்டுவேன், இங்கே குளிப்பாட்டிட்டு மறுபடியும் தர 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 தரன்னு ஒழிச்சுன்னு போவாங்க. ஞாபகம் இருக்கா?
ஆ டயர்ல
டைல்ஸ் இல்லை, தண்ணி கீழே ஊற்றி. அப்போ திடீர்னு வந்து இடுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு இல்லை உனக்கு, பயங்கரமாக ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டான். அதாவது பாய் மேலே உட்கார வச்சுட்டு அப்படியே பாயை தர தர தரன்னு வச்சுருப்பான், குளிப்பாட்டுவேன். மறுபடியும் தர தர தரன்னு வச்சேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உட்கார வச்சு உட்கார வச்சு உட்கார வச்சு முது தேய்ச்சி தைலம் தேய்ச்சி தைலம் இப்போ சரியாயிடுச்சு. புரியுதா? ரொம்ப நேரம் உட்காந்தா கூட அந்த மாதிரி ஆகிடும். புரியுதா? நேற்று நைட் நான் வந்து பார்க்க என்ன பண்ணேன் தண்ணி எவ்வளோ திமிரு பார்த்தீங்களா? நேற்று நைட் என்ன பேர் என்ன பேர் நேற்று நைட் நான் வந்து சூரி நீ ஏன் தூங்காமல் உட்காந்துட்டு இருக்கேன், நீ ஏன் தூங்காமல் உட்காந்துருக்கேன், நீ ஏன் உட்காந்துட்டு இருக்க, நீ ஏன் உட்காந்துட்டு இருக்கேன்?
ஏய் பாக்க தப்புனா பாக்க தப்புனா தப்பு தப்பு ஆண்டவா பாக்க தப்பு
ஆண்டவன் பார்க்குறானா? நான் தான் ஆண்டவன் கிட்ட கேட்கணும், ஆண்டவன் ஆண்டவா சூரிக்கு நல்ல புத்தியை கொடு, நல்லா நைட்டு பன்னெண்டு மணி.
கெம்மாடுறா தப்பு தப்பு சொல்லு கெம்மாடுறா தப்பு சொல்லு
நான் கேமரா கே கேமரா இருக்கிறதால தான் நான் நான் கேமராலாம் தப்பெல்லாம் சொல்லாது.
தப்பு சொல்லு
இந்த பார் சூரி, எங்கே பார், என்ன பார், எனக்கு மனசில் ஒன்றும் திரும்ப ஒரே கஷ்டம்.
தப்புல கெம்மாடுறா தப்புல தப்புல
நான் சொல்கிறது கேளு. ஆ இங்கே பார், ஆ பாருங்கள், அவன் தப்பு இல்லை தப்பு இல்லை சொல்லிட்றான். அவன் நகத்தை மட்டும் கையில் பாருங்கள், நகத்தை சீக்கிரம் நகத்தை பாருங்கள், ஜூம் பண்ணுறேன் பாருங்க நகத்தை, அவ்வளோ பெருசாக நகத்தை அவ்வளோ வச்சுருக்கான். ஏ கை கை விட்டு கை விட்டு கை விட்டு வலிக்காத. ஆ வேணாண்டா வேணாண்டா வேண்டாம் வேணாண்டா வேண்டாம். ஓ my God, கச்சி கச்சி கருப்பாச்சுங்க. எங்கள் அம்மா அப்பா விட்டு போயிட்டான். என்னை கடிக்கிறான், அடிக்கிறான், வலிக்குது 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 வலிக்குது. ஆ ஆ விட்டு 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 வேணாம் வேணாம். உ இத்தனை வாட்டி கடிக்கிறியே, ஒரு வாட்டி முத்தம் தரியா? கொடு. கொடு. கடிப்பா முத்தம் தருவியா? கொடு. ஆ இவரே கடிப்பாராம், இவரே முத்தம் தருவாராம்.
நூத்தான் நூத்தான்
கடிப்பியா? ம்
மட்டா மட்டா மட்டா
இருறேன், இந்த சனிக்கிழமை உனக்கு சேவ் பண்ண சொல்லிட்டு உட்கார வச்சு கர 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 கரன்னு மொட்டை அடிச்சு விட்றேன்.
மட்டா மட்டா
நான் மொட்டை அடிச்சு விட்றேன் உனக்கு. சரி எடுத்து பாத்ரூம் போ சரி, பாத்ரூம் போ. இது வந்து இது நல்லா இருக்கான்னு பாருங்கள், எவ்வளோ எழுதியிருக்கான் பாருங்கள். சூரியோட ஹேண்ட் ரைட்டிங் ஒரே ஒரு தடவை நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லுங்கள். மரம், அதாவது நான் மேலே எழுதி கொடுத்துருவேன். இது இது இருக்கு இல்லையா, மரம் செடி, இது எழுதுறதுக்கு அவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாள் ஆகிடும். அதே மாதிரி கால் பால், இது ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகிடும். இருந்தாலும் கஷ்டப்பட்டு பொறுமையாக எழுதுவான். இல்லை சூரி, அவர் குட் பண்ணும். இந்த குட்டு நான் போட்டது. இந்த குட் யார் போட்டது? சின்னதாக இருக்குது,
மேடம்.
மீராமாய் போட்டுச்சேன். இவர் குட்டுன்னு வெரி குட் பண்ணணும். இங்கே பாருங்கள், வெரி குட் குட். இது என்னது? இது என்ன இது இருக்கு?
ஆ
ஆ
ஆ என்ன அண்ணா
இன் இது
ஆ இன்னி பவானி.
அதுன்னு இது மட்டும் ஆ என்ன அண்ணா ஆ எண்ணி.
த
இது என்ன பேர் படி?
பவானி பவானி.
ஆ ஆ இது
பாபு.
பாபு. சரி, இதை சேர்த்து படி. இது என்னது?
பவானி.
இது
அன்னி.
ரெண்டும் சேர்த்து படி.
பவானி அன்னி.
சொல்லிட்டாயே, சொல்லிட்டியே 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 சொல்லிட்டியே.
கெம்மாட்ரா கெம்மாட்ரா அன்னி.
ஓ, கேமரா கோசரம் சொன்னியா? அப்போ நான் என்னன்னு கூடுவேன்?
பவானி.
ஏ, இது படி, அது படி. ஆ, என்ன கோல்டு பிடிச்சிச்சுன்னா ஜுரடி தானே? இல்லை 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 இல்லை, இது ஒரு செக் பண்ணி பார்க்குறேன். பயமாக இருக்குங்க. எதனா இவனுக்கு ஆச்சுன்னா அடிக்கடி சொல்லவும் மாட்டான், உட்காரவும் மாட்டான், ஆடவும் தெரியாது, பாடவும் தெரியாது. ஆனால் சும்மா இருக்க மாட்டான். கை நக்கிறான் பாருங்க, பொச்சு வலிச்சு விட்றோம், நாக்க நீட்டாக வந்துடும். மறுபடியும் கடிப்பான். ஆ, கையெல்லாம் வலிக்குது, கருப்பு கருப்பாகிடுச்சு எனக்கு. இங்கே பாருங்கள். வேணாம் வேணாம் சூரி, வேணாம் சூரி. சரி, பாத்ரூம் போ. ஐயோ, கோல்டு பிடிச்சின்னு குழந்தைக்கு கோல்டா? இந்த பாரு, இப்போ என்ன பாரு, என்ன பாருன்னு என்ன பாரு. இப்போ நான் பேசணும்னா சூரிய கண்ணில் தண்ணி வரும் பாருங்க. இங்கே பாரு, என்னை பார்க்கணும், என்னை பார்க்கணும், என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு. ஐயா, எனக்கு கரெக்ட் கரெக்டாக பாரு, நல்லா பாரு, என் கண்ணை பார்க்கணும், குனியக்கூடாது.
பாபு கம்முட்ரா பாபு.
சூரி என்ன சூரி பண்ணுற?
பாபு
சூரி எனக்கு தொண்டை கட்டிக்குச்சு சூரி.
ஏய்
அவன் கண்ணில் தண்ணி வரும். கண்ணில் தண்ணி வராமல் இரு, அதான் அதான் உனக்கு இது பெட்டு. உனக்கு கண்ணில் தண்ணி வரலன்னா நான் உனக்கு இன்னொரு ஃபேன் வாங்கி தருவேன். என்ன என்ன சொல்லு? மொட்டை அடிச்சிருவேன், மொட்டை அடிக்குவேன். ஆ சூரி என்ன பாரு, என்ன ஒரே வாட்டி என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன ஃபேன் எங்கே இருக்குது? ஃபேன் மட்டும் கொஞ்சம் பாரு, ஃபேன் நல்லா ஃபேன் உத்து பாரு. சூரி என்ன ஆச்சு? தொண்டை வலி சூரி. ஐயோ, இன்னும் சரியாக வர தொண்டை எனக்கு. சரி, பாத்ரூம் போ. பேசினதா எப்படி? போ பாத்ரூம் போ. பாத்ரூம் போகிறேன்னு சொல்லு. நான் ஆ போயிட்டு சாப் சாப்பிட போகிறேன்.
பாத்தம் போடுற நான் பாத்தம் கொண்டு.
சரி, இதெல்லாம் ஓகே. சூரிய எழுதுனது நல்லா இருக்கா? அது கேளு, நீயே கேளு. நல்லா இருக்கான்னு கேட்டியா? நல்லா இருக்கான்னு கேளு.
நாளைக்கு
என்னது? ம், அவங்க இன்னைக்கு பதில் சொல்லி ஆகணும். யாரா நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களோ எல்லார் பேரும் ஒன்று படித்து காமிக்கிறேன். என்ன?
ம்.
ஓகே சொல்லு, பை. பாத்ரூம் போ, பாத்ரூம் டைம் ஆகுது.